Episode two. போனில் கண்ணனின் குரல் கேட்ட சங்கீதாவிற்கு காம உணர்ச்சிகள் கிளர்ந்தெழத் தொடங்கியது. அவளால் நிலையாக நிற்க முடியவில்லை. அவள் கைகளை பிசைந்தபடியே வியர்வை வழிய அவன் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தாள்.
சங்கீதா, உன்னோட அந்த வியர்வை வாசனை என்னை தூங்க விட மாட்டேங்குது. இப்பவே நான் உன்னை பார்க்கணும். ப்ளீஸ்டா வாடா.
அவளை செல்லமாக அழைத்த கண்ணன் பின்திரும்பி வளர்மதி எழுந்து ஏதும் வருகிறாளா என்று பார்த்தபடியே பேசிக் கொண்டிருந்தான். பொய் சொல்லாதீங்க, அங்கதான் உங்க வைஃப் இருக்காங்களே, அப்புறம் நான் எதுக்கு? அதுவும் இல்லாம ஆபீஸ்ல நீங்க என்ன படுத்துற பாடு போதலையா? தினமும் செஞ்சு உடம்பெல்லாம் வலிக்குது கண்ணா. என்னதான் அவள் அப்படி சொன்னாலும் கண்ணனுடன் காமத்தில் ஈடுபட அவளுக்கு ஆவல் துள்ளியது.
நான் இவ்வளோ ஆசையா கூப்பிடுறேன், உன்னை எவ்வளோ லவ் பண்றேன்னு உனக்கே தெரியும். என்னதான் எனக்கு பொண்டாட்டி இருந்தாலும் அவளை விட உன்னை தாண்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் உன்னோட பின்னழகு, அட அட அட.
கண்ணன் கவிதையாய் பேச சங்கீதா உடல் கூசி போனாள். இப்போதே அவனை கட்டிக்கொண்டு கதகளி ஆட வேண்டும் போலிருந்தது அவளுக்கு. ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க கண்ணன், இப்ப நான் வரணும் அவ்வளவுதானே? சரி நான் வரேன், ஆனா சீக்கிரம் கிளம்பிடுவேன். அப்பாவும் அம்மாவும் மாத்திரை போட்டு தூங்கினாலும் கொஞ்ச நேரத்துல முழிச்சுப்பாங்க.
சரி சரி, சீக்கிரம் கிளம்பு. இதோ நானும் புறப்பட்டேன்.
கண்ணன் காலை கட் செய்துவிட்டு வளர்மதியும் குழந்தையும் உறங்கும் படுக்கை அறையை சத்தமின்றி இழுத்து சாத்தி தாழ்பால் போட்டுவிட்டு கிளம்பினான். கண்ணனுடன் பேசிவிட்டு அழைப்பை துண்டித்த அடுத்த கணமே அவளுக்குள் காமத்தீ எரிய தொடங்கியது. அந்த உணர்வுடனே அந்த அறையில் போட்டோவாக இருக்கும் தனது இறந்து போன கணவனை பார்த்தாள் அவள். அந்த நொடி அவளுக்குள் குற்ற உணர்வு எழுந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் சத்தமின்றி வெளியே கிளம்பினாள். அம்மா அப்பாவிற்கு சத்தம் கேட்காதபடி கதவை சாத்திவிட்டு சுற்றுமுற்றும் பார்த்த சங்கீதா தெருவை அடைந்து தனது ஸ்கூட்டியை தள்ளி கொண்டு போய் சிறிது தொலைவு அடைந்ததும் ஸ்டார்ட் செய்து புறப்பட்டாள். ஆளில்லாத அந்த ஈசிஆர் பீச்சை அடைந்திருந்த சங்கீதா வண்டியை நிறுத்திவிட்டு வழக்கமாக கண்ணனுடன் சந்திக்கும் ஒரு படகை நோக்கி நடக்கலானாள். கடற்கரை மணலில் நின்றிருக்கும் அந்த படகுதான் இவ்விருவரின் கள்ள உறவிற்கான காவலன். மேலும் அந்த பகுதியில் காவல்துறையோ ஆட்களோ பெரிதாக நடமாட மாட்டார்கள். படகை அடைந்ததும் அதனுள் எட்டி பார்த்த சங்கீதாவை சட்டென்று கையை பிடித்து உள்ளே இழுத்து கொண்ட கண்ணன் நில ஒளியில் அவளது முகத்தை பார்த்தான். கடல் காற்று குளிர்ச்சியாக வீச நில ஒளியில் சங்கீதா பேரழகியாக தெரிந்தாள். கடலுக்கு மேலே கிடந்த நிலவை விடவும் பேரழகியாக தெரிந்தாள் சங்கீதா. அவளது அழகை பார்த்து ரசித்தபடியே அவளுக்கு இதழ் முத்தம் கொடுத்தான் கண்ணன். சங்கீதாவும் பதில் முத்தம் கொடுத்து ஒத்துழைத்தாள். இருவரும் நீண்ட நேரம் முத்தம் கொடுத்து பிரிந்தனர். சங்கீதாவும் தேக்கி வைத்திருந்த உணர்ச்சியை அப்போது வெளிப்படுத்த தொடங்கினாள். அவள் அவன் சட்டையை கழற்ற முயல கண்ணனின் நாவில் எச்சில் ஊறியது.
அந்த படகினுள் குளிர் வேறு அதிகமாக இருந்ததால் அப்படியே சென்று அவளை தூக்கி தன் மடியில் அமர வைத்துக் கொண்டு அவளை கட்டி பிடித்து கொண்டான். அவளும் அவனது அணைப்பில் அடங்கி அவனுள் கரைய தொடங்கினாள். அவன் ஆட்டத்தை ஆரம்பித்தான். அதெல்லாம் சங்கீதாவிற்கு இன்ப வேதனைகளை கொடுக்க அவள் மேலும் கீழும் நெளிந்தாள். முகத்தில் அந்த இன்பத்தை பாவனைகளாக காட்டினாள். கண்ணன் மேலே விளையாடி முடித்ததும் அவளை சிரிப்புடன் பார்த்து கேட்டான்.
இன்னைக்கு சிக்ஸ்டி நைன் ட்ரை பண்ணுவோமா?
அவளது உதடுகளை நாவால் வருடியபடி கண்ணன் கேட்டான். அப்படின்னா என்னடா?
சொல்றேன், நீ இப்படி வா.
கண்ணன் அவளை கீழே படுக்க வைத்துவிட்டு அப்படியே அவள் இடுப்புக்கு கீழே தலையை கொண்டு சென்ற கண்ணன் அவள் மீது படுத்துக்கொண்டு அந்த சிக்ஸ்டி நைன் என்னும் காம முறையை இருவரும் அனுபவித்தார்கள். இப்படியே நீண்ட நேரம் போனது. இருவரும் உச்சம் தொட்ட பின் எழுந்து அமர்ந்தார்கள். அடுத்து என்ன கண்ணா, வேற என்ன பண்ணலாம்? சங்கீதா ஏக்கமாக கேட்டாள்.
வா சொல்றேன்.
அவளை இழுத்து கீழே தள்ளிய கண்ணன் அவள் மீது படர ஆரம்பித்தான். அப்போது அவள் வானை பார்த்து வாயை பொற்றிக் கொண்டு அந்த இன்பத்தை அவள் அனுபவிக்க கண்ணனும் சொக்கி போனான். அதன் பின் கண்ணனின் அசைவுகள் பயங்கரமாக இருந்தது. அவன் போதும் போதும் என்று சங்கீதா கெஞ்சும் அளவுக்கு அவளை ருசித்தான். பல்வேறு நிலைகளில் இருவரும் கூடி காமத்தை அனுபவித்தார்கள். அந்த இரவு அவர்களுக்கு அத்தனை இனிமையானதாக இருந்தது. அவள் காதருகே வந்து காது மடலை நாவால் தீண்டியபடி கிசுகிசுத்தான்.
என் பொண்டாட்டிக்கிட்ட கூட இப்படி நான் அனுபவிக்கல சங்கீதா, நீ வேற லெவல்.
அவளோ அவனை ஆசையாக பார்த்து கெஞ்சினாள். மெதுவாடா. அவள் சொன்னதை கேட்டதும் அப்போதுதான் வேண்டுமென்றே அவன் இன்னும் வேகம் காட்டினான். இதையெல்லாம் ஆரம்பத்திலிருந்தே வேறொருவனும் படகின் வெளியே ஒளிந்து நின்று பார்த்து கொண்டு தான் இருந்தான். அவன் அந்த பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞன். அவன் எதேர்ச்சியாக இந்த பக்கம் நடந்து வர இங்கு இருவரும் போடும் சத்தம் கேட்டு வந்து எட்டி பார்த்தான். உடனே அவனுக்கு வியர்த்து போக சற்றும் தாமதிக்காமல் தனது மொபைல் போனில் கண்ணனும் சங்கீதாவும் மகிழ்ச்சியுடன் இருப்பதை ரெக்கார்ட் செய்தான். அதையடுத்து அங்கிருந்து மெல்ல நகர்ந்து விட்டான். படகில் காம பயணத்தை முடித்துக்கொண்டு கண்ணனும் சங்கீதாவும் உடைகளை அணிந்து கொண்டு வண்டிகள் நிற்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள்.
நாளைக்கு ஆபீஸ்க்கு வருவல்ல?
கண்ணன் சங்கீதாவிடம் கேட்டான். ஏன் வருவேனே, எதுக்கு இப்படி கேக்குற? ஏதாச்சும் ஸ்பெஷலா வச்சிருக்கியா என்ன?
ஆமா, அது என்னன்னு நாளைக்கு தெரியும். நிச்சயம் உனக்கு அது பிடிக்கும்.
என்னது அது சொல்ல, சஸ்பென்ஸ்லாம் வைக்காத கண்ணா. கேட்டபடியே தனது ஸ்கூட்டியில் ஏறி அமர்ந்தாள் சங்கீதா.
காலையில ஆபீஸ் வா சொல்றேன். அப்புறம் இங்க இருந்து சீக்கிரம் நீ கிளம்புறது நல்லதுன்னு நினைக்கிறேன். எனக்கு மறுபடியும் மூடு எடுத்து.
கண்ணன் அவள் மேனியை வருடியபடி கூறினான். அவள் அவனை செல்லமாக அடித்தாள். என்னை போட்டு பாடா படுத்திட்டு மறுபடியும் கேக்குதா உனக்கு? சி போடா. சரி சரி, நாளைக்கு ஆபீஸ்ல பாக்கலாம். உன் பொண்டாட்டி எழுந்துட போறா, சீக்கிரம் கிளம்பு.
சங்கீதா வண்டியை கிளப்ப கண்ணனும் அங்கிருந்து வண்டியை எடுத்தான். அவர்கள் இருவரும் செல்வதை தொலைவில் இருந்து பார்த்த அஜய் தான் சற்று முன்பு எடுத்த அவர்களின் வீடியோவை ஆன் செய்து பார்த்தான். உணர்ச்சி பொங்கினான். அஜயிடம் சிக்கிக்கொண்ட கண்ணனும் சங்கீதாவும் என்ன ஆக போகிறார்கள்?